Hi viewers, welcome back to AKILAN CARS. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மாருதி ALTO LXI low பட்ஜெட்டில் வந்திருக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2008 மாடலுங்க, மாருதி ஆல்டோ LXI வேரியண்ட்டுங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஓனர்ஷிப்பில் 1,15,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குதுங்க. மேலும் இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்சி லைவில் இருக்குங்க. அதுவோ பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிளோட ஃபியூச்சர் ஏசி, பவர் ஸ்டேரிங் இதெல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. அதுவோ பார்த்தீங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தோம்னா ரீசெண்டாக தான் ரினியூ பண்ணியிருக்காங்க. அண்ட் எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும் இருக்குதுங்க. ஒரு ஏசி இன்ஜின் பக்கா கண்டிஷன் இருக்குது. மெக்கானிசம் ஆல்சோ வெரி குட் கண்டிஷனுங்க. இந்த வெஹிக்கிள் எந்த ஒரு ரீஒர்க்குமே கிடையாது. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 99,000 ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். ஒரு சின்னதாக நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாங்க. மேலும் வெஹிக்கிளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்களா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் காரணம்பேட்டை ஸ்டாப்பிங்கில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் AKILAN CARS. Thank you.